பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். தேவன் மேல் வைக்கிற விசுவாசத்தினாலே இந்த நம்பிக்கை பாதுகாக்கப்படுகிறது. இந்த நம்பிக்கையின் பிரதிபலன் வரும் காலங்களிலே வெளிப்படும். மனுஷ ஜாதிக்கு கிடைக்கிற ரட்சிப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற விசுவாசத்தின் மூலம் கிடைக்கிற ஜீவனுள்ள நம்பிக்கை எந்த ஒரு உலகத்தின் பொருள் அல்ல. புதிய பிறப்பின் மூலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து எந்த ஒரு மனுஷன் தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிறானோ அவன் ஒரு நித்திய காலத்திற்கு அல்லது ஒரு பெரிய ஐஸ்வர்யத்திற்கு அல்லது தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு பங்குள்ளவனாக மாறுகிறான். அந்த சுதந்திரத்தை குறித்து பேதுரு இப்படி சொல்கிறார். அந்த சுதந்திரம் உலகத்திற்குரியதல்ல, ஆனால் பரலோக ராஜ்யத்திற்குரியது. அது அழிந்து போகாத ஒரு ஆஸ்தியாயிருக்கிறது. அந்த ஆஸ்தியானது எந்த ஒரு களங்கமில்லாததும் தந்திரமில்லாததுமாயிருக்கிறது. அதிலே எந்த ஒரு கலப்பம் கிடையாது, இன்னும் எந்த பாவமும் கிடையாது. அந்த சுதந்திரம் நிரந்தரம் உள்ளதாயிருக்கிறது. நம்மளுடைய மகிமையுள்ள தெய்வம் சிருஷ்டி கர்த்தர் தம்முடைய ஒரே பேறான குமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நம்மளை அவருடைய பிள்ளைகளாக மாற்ற விரும்புகிறார். அவருடைய பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரமாக நம்மளை மாற்ற விரும்புகிறார். அந்த தேவனை நாம் அறிந்து கொள்ள தேவன்தாமே நம்மளுக்கு உதவி செய்வாராக.